தாய்மொழி தாய்மொழி என்று ஒன்று இருக்கிறது, ஒரு மொழி தோன்றியது என்று இருக்கிறது. முதலாவது இருப்பது தாய்மொழி. எல்லா தாயும் தன் பிள்ளைகளிடத்தில் பேசுவதையே அந்த பிள்ளைகள் பேசும். இது தாய்மொழி. அடுத்தது மொழி தோன்றியது என்று சொல்கிறார்களே, தமிழ் மொழி முதலில் தோன்றியது என்று. தோற்றம் வேறு, தாயோடு பிறந்த மொழி வேறு. இப்போ தோற்றம் எப்படி தோன்றியது என்றால், தமிழ் மொழி 156 வட்டார வழக்குகளை, வட்டாரங்களில், அந்த இடங்களில் பேசும் 156 வட்டாரங்களில் பேசும் மக்களை ஒன்றிணைத்து சேர்த்து அதில் பொருள்பட இருக்கும் சொல்லை எடுத்து, பொருள்பட அதாவது வெற்றிலை என்றால் வெறும் இலை மட்டும், அதாவது அந்த மரம் பூக்காது காய்க்காது, வெறும் இலைகளை மட்டுமே தரும். இப்படி பொருளும் அந்த செயலும் ஒன்று போல் இருப்பவைகளை எல்லாம் சேர்த்து தோற்றுவிக்கப்பட்ட மொழியே முதல் மொழி, தோன்றிய மொழி, இலக்கண மொழி. இதுதான் தமிழ் மொழி.